தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி இருவரும் வருமானத்திற்கு அதிகமாக 1.75 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் கடந்த 2011ஆம் ஆண்டு வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த எம்எல்ஏ எம்பிக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் மூவரையும் விடுவித்து உத்தரவிட்டிருந்தது. இதனை எதிர்த்து 2016ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை மேல்முறையீடு செய்தது. இந்த மேல்முறையீட்டு மனு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதி தீர்ப்பு தேதியை குறிப்பிடாமல் ஒத்திவைத்தார். இந்நிலையில் நேற்று நீதிபதி ஜெயச்சந்திரன் பிறப்பித்த உத்தரவில் 64.90% வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது நிரூபணமாகி உள்ளதாக கூறி பொன்முடி மற்றும் அவரது மனைவி விசாலாட்சியை விடுதலை செய்த கீழ்கோர்ட் பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்தார். மேலும் தண்டனை விவரங்கள் நாளை காலை 10:30 மணிக்கு அறிவிக்கப்படும் என கூறிய நீதிபதி பொன்முடி, விசாலாட்சி ஆகியோர் நேரில் அல்லது காணொலி மூலமாக அன்றைய தினம் ஆஜராகவும் உத்தரவிட்டார். அமைச்சர் பொன்முடிக்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் குற்றம் செய்ததாக தீர்ப்பு வந்துள்ளது. இதில் என்ன தண்டனை கொடுக்கப்படும் என்பதை பொறுத்து அமைச்சர் பொன்முடியின் பதவி நீடிக்குமா அல்லது காலியாகுமா என்பது முடிவாகும். மதுரை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக பாஜக தலைவர் Annamalai, மழை வெள்ளத்தால் தென் மாவட்ட மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் முதலமைச்சர் எதையும் கண்டுகொள்ளாமல் இண்டி கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக தனது கட்சி மூத்த நிர்வாகிகளுடன் டெல்லி பயணம் செய்த சம்பவம் தமிழ்நாட்டு மக்களிடையே, குறிப்பாக தென் மாவட்ட மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டதை தொடர்ந்து பிரதமரை சந்திக்க நேரம் கேட்பது போல செய்தி வெளியிடுகிறார். இந்த 15 நாட்களில் சென்னை மற்றும் தென் மாவட்டங்களில் ஏற்பட்டுள்ள வெள்ள பாதிப்பால் மக்கள் திமுகவின் அரசின் மீது மிகப்பெரிய கோபத்தில் உள்ளனர். தமிழ்நாடு மக்கள் இந்த 2 ஆண்டு கால திராவிட அரசியலை பார்த்து விட்டார்கள். 70 ஆண்டு கால திராவிட அரசியல் 15 நாட்களில் அஸ்திவாரம் உடைந்து எரியப்பட்டது. நீர்வழி பாதையில் உள்ள மணல்களை எல்லாம் மணல் கொள்ளை அடித்ததன் விளைவுதான் இந்த பேரிடருக்கு காரணம் என குறிப்பிட்ட அவர், வானிலை ஆய்வு மையம் என்பது மழை எவ்வளவு பெய்யும் என்பது குறிப்பிட்டு கூடத்தான் சொல்ல முடியுமே தவிர எந்த அளவு பெய்யும், எந்த அளவு புயல் இருக்கும் என்று சரியான கணக்கீடுடன் கூற முடியாது. இதற்காகத்தான் முன்னாள் நிதியமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சட்டமன்றத்தில் சூப்பர் கம்ப்யூட்டருடன் 10 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நவீன வானிலை ஆய்வு மையம் திறக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். பின்னர் தியாகராஜனை இலாக்கா மாற்றி அதனைத் தொடர்ந்து சூப்பர் கம்ப்யூட்டர்களுடன் கூடிய நவீன வானிலை ஆய்வு மையத்திற்கான அந்த 10 கோடி ரூபாய் என்ன ஆனது என்று தெரியவில்லை என தெரிவித்துவிட்டு சாலை மார்க்கமாக Annamalai திருநெல்வேலி புறப்பட்டார். மழை பாதிப்பில் குறிப்பாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் நிலைமை மோசமாக உள்ளது. மத்திய அரசு துறைகள் அவற்றின் வளங்களை மாநில அரசு அழைத்தவுடன் பணியாற்றும் வகையில் தயாராக வைத்துள்ளன. மேலும் மாநில அரசால் கோரப்படும் போது அவை பணியில் ஈடுபட்டு வருகின்றன. மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகங்களின் உத்தரவின்படியும் தேவைக்கேற்ப இயன்ற வகையில் சொந்தமாகவும் அவை மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் ஈடுபட்டுள்ளன. சென்னையில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் RN Ravi முப்படைகளின் உயர் அதிகாரிகளுடன் இன்று ஆலோசனை நடத்தினார். மழை பாதிப்பில் குறிப்பாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலியில் நிலைமை மோசமாக உள்ளது. மத்திய அரசு துறைகள் அவற்றின் வளங்களை மாநில அரசு அழைத்தவுடன் பணியாற்றும் வகையில் தயாராக வைத்துள்ளன. மேலும் மாநில அரசால் கோரப்படும் போது அவை பணியில் ஈடுபட்டு வருகின்றன. மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகங்களின் உத்தரவின்படியும் தேவைக்கேற்ப இயன்ற வகையில் சொந்தமாகவும் அவை மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபடுகின்றன. இந்த கூட்டத்தில் பங்கேற்ற சில அமைப்புகள் போதிய ஒருங்கிணைப்பு இல்லாதது மற்றும் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களின் ஒட்டுமொத்த நிலைமையை போதிய வகையில் மதிப்பிடாதது போன்ற காரணங்களால் எத்தனை வளங்கள் சரியாக தேவை மற்றும் எங்கெல்லாம் படையினரை அனுப்ப முன்னுரிமை தர வேண்டும் என்பது தெளிவற்று உள்ளதாக கவலை தெரிவித்தன.
தற்போதுள்ள மோசமான சூழ்நிலையை கருத்தில் கொண்டு கூடுதல் வளங்களை கையிருப்பில் வைத்திருக்குமாறு அவர்களை ஆளுநர் கேட்டுக்கொண்டார். இவ்வாறு ராஜ்பவன் எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. இந்தியா கூட்டணியின் ஆலோசனைக் கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் உட்பட கூட்டணியில் உள்ள 28 கட்சிகளின் தலைவர்கள் பங்கேற்றனர். கூட்டம் முடிந்த பின் செய்தியாளர்களிடம் பேட்டியளித்த காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, இந்தியா கூட்டணி சார்பில் வரும் டிசம்பர் 22ஆம் தேதி நாடு தழுவிய போராட்டம் நடைபெறும். கட்டடம் திறப்பு விழாவுக்கு செல்லும் பிரதமர் மோடி நாடாளுமன்றம் வர மறுக்கிறார். நாடாளுமன்ற அத்துமீறல் குறித்து பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சரிடம் விளக்கம் கேட்பதில் தவறேதும் இல்லை என தெரிவித்தார். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் வெள்ள சேதங்களை பார்வையிட்ட பின் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கன்னியாகுமரி மாவட்டத்தில் வெள்ள சேதங்களை பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களில் மீட்புப் பணிகள் மிக மிக தொய்வாக நடைபெறுவதாகவும் அடிப்படை வசதிகள் கூட இல்லாமல் பொதுமக்கள் சிரமப்படுவதாகவும் தெரிவித்தார். கடந்த 14ஆம் தேதியே 4 மாவட்டங்களுக்கும் மிக கனமழை எச்சரிக்கை இந்திய வானிலை மையத்தால் அறிவிக்கப்பட்ட பின்பும் அரசு முயற்சி எடுத்திருந்தால் பொதுமக்கள் இந்த அளவு துயரத்திற்கு ஆளாகி இருக்க மாட்டார்கள் எனவும் அரசு இதனை செய்ய தவறிவிட்டது எனவும் முதலமைச்சர் டெல்லி சென்றது பிரதமரை பார்ப்பதற்கு மட்டுமல்ல இந்தியா கூட்டணியில் கலந்து கொள்வதற்கும் சேர்த்துதான் என்றும் குற்றம் சாட்டினார். மேலும் மிக்ஜாம் புயலிலும் எந்த அதிகாரியும் முழுமையாக பணி செய்யவில்லை எனவும் ஆய்வுப் பணிகளை முறையாக மேற்கொள்ளாமல் திமுகவை சேர்ந்த முன்னாள் மத்திய அமைச்சர் TR Balu நிவாரணப் பணிகளுக்கு 6300 கோடி ரூபாய் தேவை என பாராளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியது விளம்பரத்திற்காகத்தான், இது மிக வேடிக்கையாக உள்ளது என தெரிவித்தார். 10 அணிகள் இடையிலான 17வது IPL 20 over cricket போட்டி அடுத்த ஆண்டு மார்ச் கடைசியில் தொடங்கி ஏப்ரல் மே மாதங்களில் நடைபெறுகிறது. இதையொட்டி வீரர்கள் தக்க வைப்பு, விடுவிப்பு, பரஸ்பர வர்த்தக அடிப்படையில் வீரர்கள் பரிமாற்றம் ஆகியவை ஏற்கனவே முடிந்துவிட்டன. இந்நிலையில் கலற்றிவிடப்பட்ட வீரர்களுக்கு பதிலாக புதிய வீரர்களை தேர்வு செய்வதற்கான மினி ஏலம் துபாயில் உள்ள பிரபலமான வணிக வளாக அரங்கில் நடைபெற்றது. ஸ்டார் வீரர்களை தங்கள் அணிக்கு எடுக்க 10 அணிகளும் போட்டா போட்டி போட்டன. குறிப்பாக ஆஸ்திரேலிய வீரர் மிச்சல் ஸ்டார்க் 24.75 கோடி ரூபாய்க்கு ஏலம் போனார். மிச்சல் ஸ்டார்க்கை கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி ஏலத்தில் எடுத்தது IPL வரலாற்றில் ஒரு வீரர் எவ்வளவு தொகைக்கு ஏலம் போவது முதல் முறையாகும். முன்னதாக பேட் கமின்ஸை 20.50 கோடிக்கு ஹைதராபாத் அணி ஏலத்தில் எடுத்ததே அதிகபட்ச தொகையாக இருந்தது. உலகக்கோப்பை 2023 தொடரில் சிறப்பாக விளையாடிய நியூசிலாந்து அணியின் ஆல்ரவுண்டரான ரச்சின் ரவீந்திராவை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியானது 1.80 கோடி ரூபாய்க்கு வாங்கியது. இவரை தொடர்ந்து கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியிலிருந்து விடுவிக்கப்பட்ட ஷர்துல் தாக்கூரை மீண்டும் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தங்களது பக்கம் எடுத்துக் கொண்டது. அவர் 4 கோடி ரூபாய்க்கு ஏலத்தில் எடுக்கப்பட்டார். திருப்பூரில் செய்தியாளர்களை சந்தித்த திமுகவின் அமைப்பு செயலர் RS Bharathi தமிழக முதலமைச்சர் பிரதமர் மோடி சந்திப்பு குறித்த கேள்விக்கு பேரிடர் குறித்த முக்கிய கோரிக்கைகளை தமிழக முதலமைச்சர் முன்வைப்பார் எனவும் அவர்களும் நல்ல எண்ணத்துடன் நடந்து கொள்வார்கள் என நம்புவதாக தெரிவித்தார். பேரிடர் குறித்த ஆளுநர் ஆய்வுக் கூட்டம் குறித்து விமர்சிக்க விரும்பவில்லை எனவும் பேரிடர் காலம் என்பதால் நல்லதை யார் செய்தாலும் அதனை திமுக வரவேற்கும் என பேட்டியளித்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மாநகராட்சி மேயர் தினேஷ்குமார் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.